janaza tholugai என்பது 4 தக்பீர்களை கொண்டது. 4 தக்பீர்களை கொண்டது. அந்த தக்பீரை ஆரம்ப தக்பீர் நல்லா விளங்குங்க. ஆரம்ப தக்பீர் காது சோனை வரையில அல்லது தோல் வரையில கையை தூக்கி ஆரம்ப தக்பீருக்கு என்ன செய்யறது? அல்லாஹு அக்பர் என்று கையை தூக்கி இடதின் மீது வலத வைக்கிறது. இஸ்லாமிய அறிஞர்களுக்கு மத்தியில கருத்து வேற்றுமை இல்லாத இஜ்மான்ற அளவுக்கு ஏகோபித்த முடிவுள்ள ஒரு மஸ்அலா. முதலாவது தக்பீரை தாண்டி அடுத்த 3 தக்பீர்களுக்கும் கையை காது வரையில தோல் வரையில தூக்க வேண்டுமா இல்லையான்றது கருத்து வேற்றுமைக்குள்ள மஸ்அலா. அதுல ஹம்பலி மதுஹபு, ஷாவி மதுஹபு அந்த 2 மதுஹபுலையும் தூக்க வேண்டும் என்றார்கள். மாலிகி மதுஹபு, ஹனபி மதுஹபு தூக்க தேவையில்லை என்றார்கள். அன்பார்ந்தவர்களே, இதுல தெளிவாக பேசுற அளவுக்கு ஹதீசுகள் வரல. இப்னு உமர் ரதியல்லாஹு அன்ஹு, இப்னு அப்பாஸ் ரதியல்லாஹு அன்ஹு ஒவ்வொரு தக்பீருக்கும் கையை தூக்குவாங்கன்ற சில செய்திகள் முஸன்னஃப் இப்னு அபி ஷைபா போன்ற ஹதீஸ் கிதாபுகள்ல பதிவு செய்யப்பட்டிருக்கு. இது இஜ்திஹாதுக்கு உட்பட்ட மஸ்அலா, இது இஜ்திஹாதுக்கு அப்பாற்பட்ட மஸ்அலா அல்ல. நபித்தோழர்களுடைய இஜ்திஹாதுடைய முடிவுகளுக்கு தெளிவான ஆதாரம் இல்லை என்றால் எடுக்க வேண்டும்ன்ற அவசியம் இல்லை. அதனால யாராவது அந்த நபித்தோழர்களுடைய கூற்றுக்களை எடுத்து செய்தால் பித்அத் என்று சொல்ல மாட்டோம், பித்அத் என்று சொல்ல மாட்டோம். ஆரம்ப தக்பீருக்கு தூக்குறது கட்டாயம், அதுக்கு பிறகு தூக்குறதுக்கு ரசூலுல்லாஹ்ட்ட இருந்த ஆதாரம் வரலன்னு விரும்பினவங்க என்ன செய்யலாம், அந்த அடிப்படையில செய்யலாம்ன்ற பாடத்தை மறந்துடக்கூடாது. தக்பீர்களோட விஷயத்துல ஆரம்ப தக்பீருக்கு பின்னால ஒரு மனிதர் ஒரு தக்பீரை விட்டு விட்டு சலாம் கொடுத்து விட்டார் என்றால் என்ன செய்ய வேண்டும்? சலாம் கொடுத்த உடனே, சலாம் கொடுக்கிறதுக்கு முன்னால இமாமுக்கு ஞாபகப்படுத்த வேண்டும். ஏன் 4 தக்பீர் தான் தொழுகன்றது ருக்குன்ல உண்டு. மாமுங்கள் ஞாபகப்படுத்த வேண்டும். மாமுங்கள் ஞாபகப்படுத்தாம சலாம் கொடுத்துட்டார் என்று சொன்னா, அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க புகாரில வருது, ஒரு நாள் தொழுவிக்கிற நேரம் 3 தக்பீர்ல சலாம் கொடுத்துடுறாங்க. உடனே பின்னால் உள்ளவங்க ஞாபகப்படுத்தும் பொழுது இன்னொரு தக்பீரை கட்டி சலாத்தை கொடுத்தாங்க. இவ்வளவுதான். ஒரு தக்பீர் மறந்தால் மறந்த தக்பீரை உடனடியாக கட்டி சலாம் கொடுத்தால் என்ன முடிந்தது? அது முடிந்துவிடும். ஒருவர் தாமதித்து வருகிறார், 2 தக்பீர் முடிஞ்சு 3 தக்பீர் முடிந்து விட்டன, என்ன செய்ய வேண்டும்? அவர் இமாமோடு எந்த தக்பீரை அடைந்து கொண்டாரோ அந்த தக்பீரிட அவரை முதலாவது தக்பீராக எடுத்து சூரத்துல் ஃபாத்திஹா இமாமோட 2 கிடைச்சது, அடுத்ததுல சலவாத்து சொல்லி இமாம் தக்பீர் சலாம் கொடுத்ததுக்கு பின்னால மூன்றாவது தக்பீர் அவர் கட்டி என்ன செய்வார்? துஆவை ஓதிட்டு நாலாவது தக்பீரை சொல்லி சலாம் கொடுப்பார்.
இதுதான் தக்பீர் தவற அளவுக்கு பிந்தி வந்தவங்களுக்குள்ள சட்டம். அன்பார்ந்தவர்களே, இஸ்லாமிய உறவுகளே, ஒருவர் தக்பீரை மறந்தாரு, யாருமே ஞாபகப்படுத்தல, அப்படியே போயிட்டான்றாலும் அவரோட tholugai என்ன செய்யாது? பாத்திலாவாது. அவர் ஃபர்து கிஃபாயான்ற அடிப்படையில தொழுகையை நிறைவேற்றிய நன்மை கிடைக்கும், யாருமே ஞாபகப்படுத்தவில்லை என்றால். அதையும் நானும் நீங்களும் தக்பீர்களுடைய விடயத்துல விளங்கிக் கொள்ள வேண்டும். எனவே ஒரு தக்பீர் இமாம் விட்டுட்டாருண்டா டென்ஷன் ஆக தேவையில்ல, உடனே ஞாபகப்படுத்தி இன்னொரு தக்பீரை சொல்லி என்ன செய்ய வேண்டியதுதான்? சலாம் கொடுக்க வேண்டியதுதான். இந்த 4 தக்பீருக்கு பின்னாலையும் என்ன சொல்ல வேண்டும்? இன்னைக்கு பள்ளிகள்ல நடக்கக்கூடிய ஒரு பித்அத்து தான் நீயத்து முறையை சொல்லி கொடுக்கிறாங்க. ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஜனாஸா தொழுகைக்குன்னு ஒரு நீயத்து முறையை காட்டி கொடுக்கல. ஷாஃபி மதுஹபுல ஷாஃபி இமாமோ நவவி இமாமோ யாரும் காட்டி கொடுக்கல. என்ன சொன்னாங்க? உள்ளத்துல நினைக்க வேண்டிய அந்த எண்ணத்தை வாயால சொன்னா நல்லமுண்டாங்க, அவ்வளவுதான் சொன்னாங்க. ஆனா இவங்க ஒரு வாசக முறையை உருவாக்கி வைத்துக் கொண்டு 4 தக்பீர்களை கொண்ட ஜனாசாவுடைய தொழுகையை கிபுலாவை முன்னோக்கி மாமூமாக தொழுகிற ஒரு முறை என்ன செய்யறாங்க? பள்ளிகள்ல சொல்லி கொடுக்கிறாங்க. இது ஷாஃபி மதுஹபுக்கும் அப்பால் பட்ட ஒரு விடயம்ன்றதை நானும் நீங்களும் மறந்துடக்கூடாது. நீயத்துன்றது என்ன? நாங்க அல்லாஹ்வுக்காக தொழுகிறோம். எதுக்கு வந்திருக்கிறோம்? ஜனாசா தொழ வந்திருக்கிறோம். எத்தனை தக்பீர்? 4 தக்பீர். இதெல்லாம் உள்ளத்தில் ஏந்தியவர்களாக அல்லாஹு அக்பர் என்ற அல்லாஹ்வுக்காக தொழுகிறோம் என்ற எண்ணத்தோட தக்பீர் சொன்னா என்ன? கடமை முடிஞ்சு. முதலாவது தக்பீருக்கு பின்னால சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதுவோம். இஸ்லாமிய அறிஞர்கள் சூரத்துல் ஃபாத்திஹாவை மௌனமாக ஓதுவதுதான் நபி வழின்றத ஹதீஸுகளை வச்சு சொல்றாங்க. வெளிப்படையா ரசூலுல்லாஹ் ஓதியதற்கு எந்த ஆதாரமும் இல்லை. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவங்க ஒரு நாள் சத்தம் போட்டு ஓதுறாங்க. ஓதிட்டு என்ன காரணம் சொன்னாங்க? இது சுன்னா என்பதை கற்றுத் தருவதற்காக சொன்னாங்க. எனவே சூரத்துல் ஃபாத்திஹா ஓதுற சட்டம் தெரியாத ஒரு சமூகத்துல தொழுவிக்கிறோம்டா கொஞ்சம் சத்தம் போட்டு ஓதி இது சுன்னான்றதை காட்டலாம். எல்லாரும் தெரிஞ்ச மக்கள் தான் இருக்கிறாங்கண்டா மௌனமாக ஓதுவதுதான் ஜனாசா தொழுகையில் சுன்னான்றதை நானும் நீங்களும் மறந்து விடக்கூடாது. இரண்டாவது தக்பீர் சொன்ன பிறகு நபிகளார் மீது சலவாத்து சொல்ல வேண்டும். எங்கெல்லாம் சலவாத்து என்று வருகிறதோ அந்த இடத்துல நாங்க விளங்க வேண்டியது அல்லாஹ்வுடைய தூதர் தொழுகையில வரக்கூடிய சலாத் இப்ராஹீமியாவை காட்டி கொடுத்திருக்கிறாங்க. எனவே அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். இது சில வார்த்தை வித்தியாசங்களோடு இதுதான் சலவாத்தா வந்திருக்கு. இதுல சில வார்த்தை வித்தியாசங்கள் வந்திருக்கு. அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மத், இது மட்டும் வரல. அல்லாஹும்ம ஸல்லி வ சல்லிம் வபாரிக் அலை, இது மட்டும் வரல. இந்த சலாத் இப்ராஹிமியால ஒரு சில வார்த்தைகள் கூடி குறைஞ்சி வந்திருக்குதே அல்லாமல், ஒரு முஃமின் யாருக்கு துஆ கேட்கிறது சலவாத்துண்டா, தன்னை இந்த உலகத்துல முஸ்லிமா வாழ்றதுக்கு வழிகாட்டிட்டு போன, எனக்காக உயிர் கொடுக்க தயாரான அந்த நபிக்கு கேட்கிற துஆ. இதுல முஸ்லிம் சமூகத்தை நாங்க பலவீனப்படுத்திடக்கூடாது. பலவீனப்படுத்த கூடாதுண்டா என்ன செய்யணும்? ஜனாஸா தொழுகைக்கு வார ஒவ்வொரு முஸ்லிமும் ஒவ்வொரு நாள் 5 நேர தொழுகையிலையும் சலவாத்தை சொல்றது என்ன? ரெண்டாவது அத்தஹியாத்துல முக்கியமான கடமையில உண்டு. எனவே அதை பொடுபோக்கு செய்கிற அளவுக்கு விரும்பினதை சொல்லிக்கொங்கோன்னு இடம் கொடுக்க கூடாது. எனவே நாங்க விளங்கணும், ஏண்ட நபிக்கு ஜனாஸா தொழுகையில நான் சலவாத்து சொல்லணும்னு சலாத் இப்ராஹிமியாவை பாடமாக்குங்க. அது தெரியாண்டா உங்களோட கடமையான தொழுகையிலேயே நீங்க என்ன செய்றீங்க, பொடுபோக்கு செய்றீங்கன்றதை மறந்துடக்கூடாது. இரண்டாவது தக்பீருக்கு பின்னால நபிகளாரின் மீது நபிகளார் காட்டி தந்த பரிபூரணமான சலவாத்தை சொல்லிக் கொள்றது. மூன்றாவது தக்பீருக்கு பிறகு அந்த ஜனாசாவுக்காக நாங்க துஆ கேட்க வேண்டும். அல்லாஹும்ம ஃபிர் லஹு வர்ஹம்ஹு வஆஃபிஹி வஅஃபு அன்ஹு வஅக்ரிம் நுஸுலஹு வவஸ்ஸி மத்கலஹு வக்ஸில்ஹு பில் மாஇ வத்தல்ஜி வல் பரத் வனக்கிஹி மினத் துனூபி வல் கதாயா கமா யுனக்க الثوب الأبيض من الدنس اللهم أبدله دارا خيرا من داره وأهلا خيرا من أهله وزوجا خيرا من زوجه. இந்த துஆ ரசூலுல்லாஹ் ஒரு ஜனாசாவுக்கு ஓதுறாங்க. பக்கத்தில் உள்ள நபித்தோழர் என்ன ஆசைப்பட்டாரு, இந்த ஜனாசாவாக நான் இருந்திருக்கலாமே என்று ஆசைப்படுற அளவுக்கு விசாலமான அர்த்தம் உள்ள துஆ. எனவே இதை தெரியாம நானும் நீங்களும் இருக்கேலாது. ஏன் ஜனாசான்றது உண்டோ, என் வாப்பாக்கு தொலை போறேன், உம்மாக்கு தொலை போறேன், நானா தம்பிக்கு தொலை போறேன், என் நண்பனுக்கு தொலை போறேன், ஒரு முஸ்லிமுக்கு தொலை போறேன். இந்த துஆ தெரியலண்டா நானும் நீங்களும் மிகப்பெரிய கை சேதம் தான். இதுல நாங்க பொடுபோக்கு செய்யக்கூடாது. அல்லாஹ் மக்ஃபிர் லஹு வர்ஹமு சொல்லிக்கொண்டால் போதும் மக்களை பழக்கிடக்கூடாது. பாடமாக்குங்க, இதை நடைமுறைப்படுத்துங்க. இதுதான் சுன்னா. இதை செஞ்சிட்டு உங்களுக்கு விரும்பின துஆவை கேளுங்க, பிரச்சனை இல்லை. அல்லாஹும்ம மக்ஃபிர் லி ஹய்யினா வ மையித்தினா வ ஷாஹிதி வ காயிபினா வ தக்கரினா வ உன்சானா அல்லாஹும்ம மன் அஹ்யைத்தஹு மின்னா ஃபஅஹ்யிஹி அலல் இஸ்லாம் வ மன் தவஃபைத்தஹு மின்னா ஃபதவஃபஹு அலல் ஈமான் அல்லாஹும்ம லா தஹரிம்னா அஜ்ரஹு வலா தஃப்தின்னா பஅதஹு. இதுவும் ஜனாசால மூணாவது தக்பீருக்கு பின்னால சொல்ற துஆ. எதெல்லாம் பாவ மன்னிப்பு தேடுறதுக்குண்டு ரசூலா ஜனாசா தொழுகையில சொல்லி தந்தாங்களோ அதை முதன்மைப்படுத்துங்க. அதை விட டைம் இருந்தா உங்களுக்கு விரும்பின பாவ மன்னிப்புக்குரிய துஆவை என்ன செய்யலாம், கேட்டுக்கொள்ளலாம், பிரச்சனை இல்லை. நாலாவது தக்பீருக்கு பின்னால சலாம் கொடுக்கிறது தான் இருக்குது. அன்பார்ந்தவர்களே, சில பள்ளிகள் என்ன பண்றாங்க, நாலாவது தக்பீருக்கு பின்னால அல்லாஹும்ம லா தஹரிம்னா அஜ்ரஹு வலா தஃப்தின்னா பஅதஹுன்னு ஒரு துஆவை சொல்லிக்கோங்கன்றாங்க. நல்லா விளங்குங்க, இப்படி தனி ஒரு துண்டு துஆ வரல. அல்லாஹ் மக்ஃபிர் லி ஹய்யினா வ மையித்தினா வ ஷாஹிதினா வ காயிபினா, அந்த துஆவுடைய கடைசி வாசகம் தான் அல்லாஹும்ம லா தஹரிம்னா அஜ்ரஹு வலா தஃப்தின்னா பஅதஹு. அதை துண்டை மட்டும் எடுத்து இது நாலாவது தக்பீருக்கு பின்னால சொல்றன்றதுக்கு எந்த ஆதாரமும் இல்ல. நாலாவது தக்பீருக்கு பின்னால நேரம் இருந்தா துஆ கேட்கலாம், பிழை இல்ல. சலாம் கொடுக்கிறது சுன்னா. சலாத்தை பொறுத்த வகையில தொழுகையில கொடுக்கிற மாதிரி இரண்டு சலாம் கொடுக்கலாம்ன்றதுக்கும் ஆதாரம் இருக்குது, ஒரு சலாம் கொடுக்கலாம்ன்றதுக்கும் ஆதாரம் இருக்குது. இந்த ரெண்டும் இஜ்திஹாதுக்கு உட்பட்டதுன்றதை விளங்குங்க. அதுல அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹுன்ற ஒரு துண்டை சேர்த்து சொல்லுவாங்க. இந்த வபரகாத்துஹு ஜனாஸா தொழுகையில சொல்றதுக்கு வந்திருக்கிற செய்தி பலவீனமான செய்தி, சஹீஹான ஹதீஸ்ல வரல. அல்லாஹு அலம். இதுதான் ஜனாஸா தொழுகன்றது. இதுல ஒரு ஆண் ஜனாசாவாக இருந்தா அல்லாஹு மக்ஃபிர் லஹு வர்ஹம்ஹுன்றதும், பெண் ஜனாசாவாக இருந்தா அல்லாஹு மக்ஃபிர் லஹா வர்ஹம்ஹான்றதும் இப்படி ஒரு சப்ஜெக்டை பேசுறாங்க. அன்பார்ந்தவர்களே, இஸ்லாமிய உறவுகளே, குர்ஆன் சுன்னாவை தெளிவுபடுத்தக்கூடிய அறிஞர்கள் சொல்லக்கூடியது என்னண்டா, முன்னால வச்சிருக்கிறது ஆண் மையத்தா பெண் மையத்தாண்டு அவங்க பேசவே இல்லை. நல்லா விளங்கிக்கங்க. ஒரு ஆண் மையத்துக்கு கூட அல்லாஹும் மக்ஃபிர் லஹான்னு கேட்டா அது பிழை அல்ல. நல்லா விளங்குங்க. அவங்க அந்த மசாலாவை பார்க்கிறது எப்படின்னு சொன்னா, அல்லாஹும் மக்ஃபிர் லஹூண்டா அதனுடைய என்று சொன்னா என்ன தெரியுமா? மையத்துன்ற அரபு சொல். அல்லாஹும் மக்ஃபிர் லிஹாதல் மையித்தி. அல்லாஹ் மக்ஃபிர் லஹாண்ட அர்த்தம் என்ன தெரியுமா? அந்த அந்த பொடிக்கல்ல. அல்லாஹ் மக்ஃபிர் லிஹாதிஹில் ஜனாஸதி. அரபுல ரெண்டு சொல்லி, ஜனாசான்னு சொல்லுவோம், மையித்துன்னு சொல்லுவோம். அரபுல மையித்துன்ற சொல் ஆண்பால் சொல்லு, ஜனாசான்ற சொல்லு பெண்பால் சொல்லு. இதை பார்த்து லமீர் மீட்டலாமா ஏலாதான்னு தான் அறிஞர்கள் கருத்து வேற்றுமைப்பட்டாங்களே அல்லாமல் முன்னுக்கு இருக்கிற பொடி ஆண் பாலா பெண் பாலான்னு பார்க்கணும்னு சொல்லல யாரும். எனவே இதை புரிஞ்சிக்கல்லாம பெண் மையித்து வந்தா அல்லாஹ் மகுஃபிர் லஹான்னு சொல்லுங்கன்னு என்ன செய்யறாங்க, சொல்லி கொடுக்கிறாங்க. உண்மையிலே அல்லாஹும் மகுஃபிர் லஹூன்றது தான் ரசூலுல்லாஹ் காட்டி கொடுத்தது. ஒரு பெண் மையித்தாக இருந்தால் அல்லாஹும் மகுஃபிர் லஹூன்னு கேட்கறது தான் ரசூலா வித்தியாசப்படுத்துறாங்கிறதுக்கு ஆதாரம் வரல. நல்லா விளங்குங்க. அல்லாஹும் மகுஃபிர் லஹான்னு கேட்கறதுனால தொழுக பாத்திலாக போறதில்லை. ஆனா லஹான்றது முன்னால் உள்ள பொடியை பார்த்து வந்த இலக்கணம் அல்ல. எதுக்கு வந்த இலக்கணம்? அல்லாஹ் மகஃபிர் லிஹாதிஹில் ஜனாசதி, ஜனாசத்துன்ற அரபு சொல்லுக்கு வந்து அறிஞர்கள் இந்த மசாலாவை பேசி இருக்கிறாங்க. இது விளங்காம ஆம்பளை மையத்துண்டா ஹூண்டுங்க, ஆம் பெண் மையத்துண்டா ஆண்டுங்கண்டா, இது ஆண் பால் பெண் பாலை நோக்கி மீட்டக்கூடிய ஒரு வார்த்தை அது. எனவே இந்த வித்தியாசத்தை விளங்கி கொண்டு எந்த janaza வந்தாலும் அல்லாஹு மக்ஃபிர் லஹு வரஹமு, அல்லாஹு மக்ஃபிர் லி ஹய்யினா வ மையித்தினா வ ஷாஹிதினா வ காயிபினா. இந்த துஆவை கேட்டா எப்படி ஆண் பால் பெண் பால் மாத்திர? யாருக்கால் மாத்தேலுமா? யாருக்கால் மாத்த? மௌலவிமார்க்கே மாத்த கஷ்டம். விளங்கிச்சா உங்களுக்கு? ஆண் பால் பெண் பால், அல்லாஹ் மக்ஃபிர் லி ஹய்யினா வ மையித்தினா, பொம்பளை எப்படி கேட்கிற? இலக்கணம் தெரியாட்டி janaza தொலைலா போயிடும் வந்துடும். அப்படி அல்ல, ரசூலுல்லாஹ் காட்டி தந்த அதே துஆவை ஓதிட்டோம்டா ஆண் பாலோ பெண் பாலோ அவர்களுக்கு சேர வேண்டிய நன்மை சேரும்ன்றத நானும் நீங்களும் மறந்துவிடக்கூடாது.